சும்மா பேரை கேட்டாலே பயம் வருதுல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப வலிமையான கிரகம்னு பேரெடுத்த சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியை கொண்ட மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அமோகமாக மாறப்போகுதுங்க. கொஞ்சம் ஏமாந்தா போதுங்க, நம்மளை வந்து முடிச்சு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு தான் போகிற இடம் ஃபுல்லாக பிரச்சனை. எந்த பிரச்சனையை சமாளிக்கிறது, எந்த பிரச்சனையை விடுறதுனே தெரியல. வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நம்ம பெற்றவங்களால் பிரச்சனை, நம்மளை பெற்றுக்கிட்டவங்களால் பிரச்சனை. இப்படி மகர ராசி ஆண்களோ பெண்களோ பெரியவங்களோ சின்னவங்களோ ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை மட்டுமே சந்திச்சிட்ருக்கோம். ஏன் தெரியுமா? நம்ம பொதுவாகவே நம்மளுடைய குணம் என்னென்னா எல்லாருக்கும் உண்மையாக இருக்கிறது, உண்மையை மட்டுமே நம்புறது. அது மட்டும் இல்லாமல் வெகுளித்தனம் அதிகமாக இருக்குது. நம்மளை போலவே எல்லாரும் இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் மகரம் வந்து இது நாள் வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கடந்த சில நாட்களாகவே உங்களுடைய உடன்பிறப்புகள் கூட உங்களுக்கு சூனியம் பண்ண மாதிரி நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்திருப்பாங்க. அதை இன்னும் உச்சம் தரக்கூடிய அளவுக்கு இப்போ செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது வந்து சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம்ங்க. ஸோ உங்கள் உடன்பிறப்புகளை நீங்கள் நம்பவே கூடாது. செவ்வாய் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கு பணத்துக்கு நான் பஞ்சத்தை வைக்க மாட்டேன். ஆனால் உங்களுடைய உடன்பிறப்புகளால் மோதல் வரும், பகை வரும், கவனமாக இருந்துக்கோங்கன்னு சொல்கிறாருங்க. அது எப்படிமா, என் கூட பிறந்தவங்களால் எனக்கு போய் என்ன பிரச்சனை வந்துட போகுது, என் ரத்தம் இல்லையா அப்படி இப்படின்னு பேசுனா கடைசியில் பிரச்சனை வர்றப்போ நீங்கள் தான் தவிப்பீங்க. கூட பிறந்தவங்க தானே கூப்பிட்ருக்காங்கன்னே போகலாம், கூட பிறந்தவங்க தானே அதை வாங்கி கொடுக்கலாம், செய்யலாம், எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் முன்னே நின்று பண்ணி கொடுத்துட்டு நிறைய இடங்கள்ல அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க, அவமானப்படுத்தப்பட்டிருப்பீங்க. சொல்லப்போனால் உங்களை வந்து அவங்க கேவலமாக தான் பார்ப்பாங்க. நீங்கள் தான் நினச்சிக்குவீங்க நம்ம கூட பிறந்தவங்க தானே பரவாயில்ல அப்படின்னு. எத்தனை இடங்கள்ல விட்டு கொடுத்து இது நாள் வரைக்கும் கெட்டு போய் தான் உட்காந்துருப்பீங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு மாற்று கருத்து வேணாமா? கொஞ்சம் விழிப்புணர்வோடு தான் இருந்துப்போமே, கொஞ்சம் கவனமாக தான் இருந்துப்போமே. இது நாள் வரைக்கும் கண்மூடித்தனமாக எல்லாரையும் நம்பிட்டோம், எல்லாருக்கும் எல்லாத்தையுமே செஞ்சிட்டோம். ஆனால் இனி நீங்கள் உஷாராக இருந்துட்டால் கூட வாழ்க்கையை நல்லபடியாக வாழலாங்க. இது போதுமே, எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு எதுக்கு? நமக்கு பதில் சொல்கிறது நமக்காகவா? நம்ம பட்ட கஷ்டங்களுக்காக, மற்றவங்களுக்காக நம்ம பட்ட கஷ்டம், மற்றவங்களுக்காக நம்ம தூக்கி சுமந்த பாரம். ஸோ அது வேண்டாங்கிற வகையில் செவ்வாய் பகவான் எச்சரிக்கையும் கொடுக்குறாருங்க. அதே நேரத்தில் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறாரு. அப்படி என்னமா எனக்கு நல்லது நடக்க போகுது, அதை கொஞ்சம் சொல்லு, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமாக தான் இருக்குது, என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை தான் இருக்குது, சுற்றி சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா சூனியம் வச்ச மாதிரி தான் என் வாழ்க்கையே போயிட்டுருக்கு, எங்கே போகிறது, எந்த தெய்வத்தை கும்பிட்றதுன்னு கூட தெரியல. சொல்லப்போனால் தெய்வத்து மேலேயே நம்பிக்கை கூட இப்போ இல்லாமல் போயிருச்சு. இப்படி தவிச்சு கொண்டிருக்கக்கூடிய மகரத்திற்கு இந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன் அங்காரகன்னு ரொம்ப வலிமையான கிரகங்க. இவரை பொறுத்த வரைக்கும் நீதியை நிலைநாட்டக்கூடியவர். உங்களுடைய அதிபதியை போல தான் இவரோட குணமும் இருக்கும். உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வு செவ்வாயால் தாங்க நடக்கும். எதிரிகள் தொல்லை, கொலை, கொள்ளை, வழக்கு, சாதகமில்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது, ஜெயிலுக்கெல்லாம் போகிறது, வண்டி வாகனத்தில் போகிறப்ப பிரச்சனை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புன்னு வருது அப்படின்னா அது இவரால் கூட நிகழுங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் நமக்கு ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து அந்த சனீஸ்வர பகவான் பண்ணுற வேலை தான் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக உங்களோட அதிபதி மேலே பழி போட்டிருப்பீங்க. அது நீங்கள் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே பண்ணுறது தான். ஆனால் இவர் சைலண்ட்டாக வேலை பார்க்கக்கூடியவர். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு நினச்சா எந்த அளவுக்கு கெட்டவரோ அதே அளவுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்லவரும் கூட. ஸோ இப்போ மகர ராசிக்காரங்க யோசிக்கிறது என்ன தெரியுமா? மா எனக்கு நல்லது பண்ணுவாரா, அதை ஃபஸ்ட்டு சொல்லுமா அப்படின்னு தானே கேட்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க. மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கிறதுனால கௌரவத்தை விட்டு கொடுத்து சுயமரியாதையை விட்டு கொடுத்து செயல்பட்டிருப்பீங்க இது நாள் வரைக்கும். ஆனால் இப்போது செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் நல்ல பலன்களையும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில விமர்சனங்களுக்கும் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நான் முன்னாடியே சொன்னதுதாங்க, நல்லது பண்ணாலும் குடும்பத்தில் இருக்கவங்க எனக்கு என்ன, எனக்கு நீ வந்து என்ன நல்லது பண்ண, நீ நல்லது பண்ணப்பான்னு சொல்கிறாங்களா, முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் இருக்கவங்களே நம்மளை வந்து குத்தி காட்டி தான் பேசுகிறாங்க. பெருசாக நீ என்ன பண்ணிட்ட, உன்னை மாதிரியெல்லாம் யாருமே உழைக்கலையா, உன்னை மாதிரி யாரும் கொடுக்கலையா, இந்த மாதிரி கூட பேச்சுக்கெல்லாம் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இருந்தாலும் அதை பெருசாக உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. பேசின வாயெல்லாம் மூடக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. இதை தாண்டி இந்த கத்தி பேசுகிறது, சண்டை போடக்கூடிய சூழல் வருங்க. இது சொல்கிறேன் இல்லையா, உண்மையை வச்சுக்கிட்டு இருக்கும், சூதுவாது இல்லாமல் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்தா நைஸாக பேசிகிட்டு இருப்பாங்க. சொல்லப்போனால் அவங்க பண்ண தப்பெல்லாமே தூக்கி நம்ம மேலே போட்டுருவாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? உண்மையை எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கத்தி தான் பேசியாகணும். ஆனால் இந்த மகர ராசி அந்த உண்மையை பேசக்கூடிய வகையில் மற்ற பொய் பித்தலாட்டம் பேசுகிறவங்க எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்துட்டு 10 பேர் நிற்பாங்க. நீங்கள் ஒத்த ஆளாக பேசுகிறப்போ கொஞ்சம் சத்தமாக பேசி தான் ஆகணும். ஆனால் அது எதுக்கும் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் வந்து ஏற்படுங்க. வாய்ப்பு கிடச்சி நான் வச்சு வாங்கி விட்டுட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அவங்கக்கிட்ட வரம்பு மீறி செயல்பட்டவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய சூழல் வந்து வரப்போகுது. 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து ஏழாம் இடத்துல சுகஸ்தான அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால வீடு மனை சார்ந்த விஷயங்களில் தோல்வியையும் இழுப்பறையும் சந்திச்சிருப்பீங்க. அதாவது முன்னாடி இருக்காண்டு இப்போது செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துக்கு போய் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் இழப்பை பற்றி பேச சில சங்கடங்கள் ஏற்படுத்தினாலும் எதிரிகளை பற்றின உண்மைத்தன்மையை அறிஞ்சு கொள்ள அவங்கள எப்படி கையாளணும், அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிற வித்தையை கற்றுக்குவீங்க. ஸோ 8ஆம் இடம் 2ஆம் பார்வை ரெண்டுமே மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குங்க, வாய்ப்பை கொடுக்கும். அதே மாதிரி லாபஸ்தானத்தை தனது சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்குறாருங்க. இதனால் கஷ்டப்பட்டாவது உங்களோட கௌரவத்தை காப்பாற்ற முயற்சி செய்வீங்க. மூத்த உடன்பிறப்புகள் கிட்ட மோதல் போக்கு பகை உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உஷாராக இருந்துக்கோங்க. உடன்பிறப்பு மட்டும்தானா, என் கூட பிறந்தவங்க எல்லாரும் எனக்கு யாரும் இல்லைன்னு தான் சொல்லுவீங்க ஒரு சிலர். ஆனால் உடன்பிறப்புகள் மாதிரியே இந்த சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அக்கா தங்கச்சி, எனக்கு வந்து அவங்க அக்கா முறை வேணும், எனக்கு வந்து அவங்க தங்கச்சி முறை வேணும், இந்த முறை ரீதியாக கூட சொல்கிறோம் இல்லையா, அவங்களால கூட உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சில வாய்ப்புகளை உங்களுக்கு சாதகமாக கொடுக்குறப்ப சில விஷயங்களை எச்சரிக்கை கொடுக்குறாருங்க. அந்த வகையில் பண விஷயத்தில் உங்களுக்கு பாதகத்தை தர்றாமல் ஒதுங்கி நின்னாலும் உறவுகளால் கை வச்சுருக்காங்க. ஸோ பார்த்து சூதானமாக இருங்க. அதே மாதிரி வருமானம் அதிகரிக்கும். சனி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துலையும் குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால வளர்ச்சியையும் தொழிலில் வெற்றியும் கொடுப்பாங்க. முதலீடுகளுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதில் ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 10 மற்றும் 12ஆம் இடங்களை பார்க்குறாருங்க. இதனால் முதலீடுகள் மூலம் வருமானம் உண்டாகும். அந்த வருமானத்தில் அதிகார வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த பணத்தை பெறதுக்கான சூழல் உருவாகும். எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு லாபம் உண்டாகும். ஒருத்தன் வந்து உங்களை கெடுக்கணும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வர்றான்னு வச்சுக்கோங்களேன், அவன் பண்ணக்கூடிய கெடுதல் அப்படிங்கிறது மகரத்திற்கு நன்மையாக முடியும். இப்போ உங்கள் மேலே கல்லெறியணும்னு சொல்லிட்டு அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அது உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மரத்து மேலே பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பழமோ காயோ கீழே விழுங்க, அது உங்களுக்கு பழம்தான். இந்த மாதிரி தான் உங்கள் மேலே அம்பே எரிஞ்சாலும் அந்த அன்பு உங்களுக்கு வந்து பூமாலையாக தாங்க வந்து மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவானும் உங்களோட அதிபதியும் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாங்க. செவ்வாய் பகவான் நல்ல பலன்களை கொடுக்குறாரோ இல்லையோ, சரிங்களா, பணத்தை கொடுக்குறாருங்க. மற்ற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாதுன்னு ஒதுக்கி வைக்கிறாருங்க. கை விரிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து சரி செய்யக்கூடிய விதத்தில் உங்களுடைய அதிபதியும் அதோட குரு பகவானும் பக்கபலமாக நிற்கிறாங்க. ஸோ உங்களோட அதிபதியே பெரிய பலம். இப்போ குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால யாராலையும் உங்களை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது.
யாரெல்லாம் உங்களை வந்து துச்சமாக நினச்சாங்களோ, தூக்கி எறிஞ்சாங்களோ, உங்களுக்கு கஷ்டம் மேலே கஷ்டம் கொடுத்தாங்களோ, பகைமை பாராட்டினாங்களோ அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லக்கூடிய வகையில் வாய்ப்புகள் அமையும். இப்போ தான் மனசில் இருக்கக்கூடிய பாரமே குறைஞ்சுது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனபாரங்களை இறக்கி வைக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து கண்டிப்பாக கவனமாக பயன்படுத்திக்கணும். மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வாழ்க்கை அமோகமாக மாறிடுங்க.
அன்பார்ந்த மகர ராசி அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத முக்கியமான பெயர்ச்சி பலன் தான் பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சிங்க. ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார், இப்படி தாங்க சொல்லணும். ராகு கேது இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வர்றாரு? ராகு பகவான் வர்றாருங்க. காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் லாபஸ்தானத்துக்கு குடும்ப ராசிக்கு ராகு. இப்போ பயங்கரமான ஒரு விசேஷம் பார்த்துக்கோங்களேன். கேது பகவான் சூரிய பகவானோட வீட்டுக்கு வராரு. கரெக்டாக பாருங்கள், 18 மாதம், 18 மாதமும் பரபரப்பான மாதமாக தான் கண்டிப்பாக இந்த ராகு கேது இருக்க போகுது, அதிகமாக இருக்க போகுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் கேது வந்துட்டா ஜாதகர், அதாவது ராகு கேது பயிற்சி வந்துட்டா ஜாதக நோட்டை தூக்கிட்டு சீக்கிரமாக ஓடிடுவாங்க. ஏன்னா ஒரு மனுஷனை பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது ராகு, ஒரு மனுஷனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கறது கேது. அப்போ ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டில் இருக்காரோ அது சொந்த வீடாக எடுத்து வேலை செய்வாங்க. காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. நல்ல ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்டங்க இருக்கும்? உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். இதுலேயும் தன்னம்பிக்கையான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மகர ராசி தாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நிறைய உங்ககிட்ட இருக்குது. என்னால் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயத்துலேயும். மகர ராசிக்காரங்க எல்லா விஷயத்துலேயும் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரே ராசி மகர ராசி தான். அப்படிப்பட்ட மகர ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி எல்லாருமே இந்த ராகு கேது பயிற்சி மகர ராசிக்காரங்க ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு மனுஷனை பெரிய லெவலுக்கு கொண்டு போகும்னா ராகு பகவான் வேணுங்க. பிரம்மாண்டத்துக்கு ராகு ஆசைக்கு, அதாவது பிரம்மாண்டத்துக்கு ராகு, ஆசைக்கு ராகு கேது, ஞானத்தை கேது. சரிங்க, நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, கெட்ட விஷயத்தில் ராகு என்ன பண்ணுவார்? ராகு திசை ராகு புத்தி வந்தால் ஒரு மனுஷனை பெரிய லெவலில் ராகு பணம் சரி செய்யும். பெரிய லெவலில் கூட்டிகிட்டு போய் கீழே டக்குன்னு இறக்கிடுவார். இப்படி தாங்க நடக்கும். ராகு போல் கொடுத்துட்டு கெடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க முடியாது. பல பேருக்கு புரிஞ்சிருக்குங்க. ஆனால் கேது பகவான் அனுபவத்தை நிறைய கொடுப்பாரு. ராகு கேது வந்தால் ஒரு மனுஷனுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷனோட ஜாதகத்தில் சர்ப்பதோஷ ராகு கேது தான் கால சர்ப்பதோஷமாக ரெண்டு விஷயங்கள் இருக்குங்க. ராகு கேதுல திருமணத்துக்கு மெயினாக அந்த ராகு கேதை தான் பார்ப்பாங்க. 2ல் ராகு 8ல் கேது கெட்ட விஷயத்தை கொடுக்குமா நல்லது கொடுக்குமா? ஆல்ரெடி மகர ராசிக்காரங்க இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சு நல்லா நிம்மதியாக இருக்கீங்க. இன்னும் நிம்மதி கூட வரல. சில பேர்லாம் வந்து இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க, இன்னும் எனக்கு அந்த சரியான ஒரு பழைய நிலைமைக்கு என்னால் வர முடியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போகிறாங்க மகர ராசிக்காரங்க. தயவு செஞ்சு உங்கள் குழப்பத்தை விட்டுருங்க. இனியும் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தைரியத்துக்கு வாங்க. ஏன் நீங்கள் குழப்பத்துக்கு போயிருப்பீங்க? என்ன காரணம் தெரியுங்களா? செவ்வாய் நீசத்தில் உட்காந்துருக்காரு, அப்போ தைரியம் இழந்துட்டீங்க. செவ்வாய் பார்க்குறாரு, அப்போ தைரியம் இருக்குமா இல்லையா? எல்லாமே தைரியம். ஒரு 3 மாதம் உங்ககிட்ட நல்ல ஒரு நிலைமையே இல்லைங்க. தைரியம் இல்லை, தன்னம்பிக்கை இல்லை, எதுவுமே கரெக்டாக முடிவு பண்ண முடியல. எல்லாமே ஒரு குழப்பமாகவே இருந்துச்சு. நான் ஏன் இப்படி இருந்தேன், இது என் வாழ்க்கையே கிடையாதே, என் வாழ்க்கையில் நான் இந்த மாதிரி வாழ்ந்ததே கிடையாதே. எத்தனை பேர் சொல்கிறாங்க தெரியுமா? இந்த 3 மாதம் நான் சொல்கிறேன், அவ்வளவு தடைகள் இருந்துச்சுங்க. நண்பர்கள், பொருளாதாரம் எல்லாமே பிரச்சனை. எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மகர ராசிக்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க இதெல்லாம் நடந்துச்சுன்னு தான். இதை தவிர இது நடக்கலைன்னு வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க. வருமானம் இன்கம்ல கஷ்டம். கணவன் மனைவி கிட்ட ஒரு சில மன வருத்தங்கள்லாம் இருந்துச்சு. கணவனுக்கு மருத்துவ செலவுகள், ஏன்னா செவ்வாய்ங்க இங்கே நீசம். ஆண்களாக பெண்களாக இருந்தால் ஆண்கள் கணவருக்கு மருத்துவ செலவுகள், பெண்களாக இருந்தால் திருமண வாழ்க்கை ஒரு தடைகள், திருமணம் பேசிக்கொண்டே போகிறாங்க ஆனால் நின்றுச்சு. இந்த மாதிரி பொருளாதாரத்தில், பழக்க வழக்கத்தில் வருமானம் சரியாக இல்லை, குடும்பத்தில் ஒரு குழப்பங்கள், எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, பகை பிரச்சனை இருந்துச்சு, எதிரி பிரச்சனை இருந்துச்சு, வேலை வந்து இன்னும் கிடைக்கல. ஏன்னா இங்கே புதன் நீசமாக இருந்தாருங்க. ஒரு 3 மாதம் இந்த மார்ச் ஏப்ரல் சான்ஸே இல்லை. கண்டிப்பாக கடன், எதிரி, பகை, தந்தையோட தாயோட ஆரோக்கியத்தில் உடலில் பிரச்சனையாக எத்தனை பேர் மகர ராசிக்காரங்க பார்ப்பீங்க கேளுங்க.
ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டு அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு நம்பி தெரியாமல் கொடுத்துட்டேங்க. அந்த பணம் இன்னைக்குங்கிறாங்க நாளைக்குங்கிறாங்க, அது வருமா வராதா அப்படிங்கிற விஷயத்தோட ஏன் படித்த குழந்தை, நல்லா படித்த குழந்தை, நல்லா மார்க் எடுத்த குழந்தை இப்போ வந்து எடுக்கலை, எனக்கு நல்லது நடக்குமா? குழந்தைகளுக்கு நான் சொல்கிறேன், படிப்பு கல்வின்னு ஒரு தடை தாமதம் எல்லாமே பார்த்தேங்க. ஜாமீன் போட்டு மண்டிட்டுட்டு மூட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம் மகரம்ங்கிறது. ஆனால் இனிமேல் எல்லாமே மாறுது. ராகு பகவான் கேது பகவான் உங்கள் வாழ்க்கையில் வர்றது நல்ல விசேஷங்க. இந்த ஏழரை சனி முடிஞ்சுது, அதை விட விசேஷம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகிட்டே வருது. இனி வரக்கூடிய எதிர்காலம் பாருங்கள், இந்த ராகு கேது பயிற்சி பயங்கரமான வெற்றியை கொடுக்கும். நீங்கள் ஏன் தைரியத்தை விடுறீங்க? மகர ராசிக்காரங்க நீங்கள் தைரியமானவங்க, ஏன் தைரியத்தை விடுறாங்க? உங்களுக்குள்ள ஒரு மனசு அப்படியே குழப்பத்தில் போகுது, வேற ஒன்றுமே கிடையாதுங்க. குழப்பத்தில் இருந்து வெளியே வாங்க. ஏன்னா இனி எந்த கிரகமும் வக்ரத்தில் ஆகாது. புதன் வக்ரமாக இருந்தால் சூப்பராக எந்த ஒரு கிரகமும் அக்கிரம் ஆகாதுங்க. இந்த மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே ராஜயோகத்தை பார்க்கணும், அவ்வளவுதான். இன்னொரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, ராகு கேது கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும். ராஜயோகம் உங்களுக்கு இருந்தால் சூரியன் உங்கள் வீட்டாக இருந்தாங்க கண்டிப்பாக கெட்ட விஷயம் நடக்காதுங்க. கவலையே படாதீங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு பகை. சூரியன் வீட்டில் உட்காந்துருக்காரு, அப்போ பகை கிரகம்தான். பகை மோதுனா என்னாகும்? நல்லது நடக்கும், அவ்வளோதான். இப்போ கெட்டவனும் சண்டை போட்டுட்டாங்க, இப்போ யாருக்கு நல்லது நடக்கும்? நல்லவனுக்கு தான் நல்லது நடக்கும். நீங்கள் உங்கள் நல்லவனுக்கு கண்டிப்பாக நடக்குமா நடக்காதா? நடக்க போகுதுங்க. அதுக்கான நேரம் வந்துருச்சு. ரெண்டாம் இடத்துல ராகு பயங்கரமான ஒரு அமைப்பு. ஏன்னா ராகு உங்களுக்கு நட்பு கிரகம். எப்பவுமே வந்து ராகு அப்படிங்கிறது நட்பு கிரகம் தான். அப்போ நல்லதை கொடுக்க போகுது. பூமி, இடம் வாங்குறது, இந்த மாதிரி யோகமெல்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கும் பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு வரும். ஏன்னா மகர ராசிக்காரங்க அதிகமாக சந்தோஷப்பட போகிறாங்க. இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் வருதுங்க. வீடு கட்டுற யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக அமைய போகுது. இந்த ராகு கேது பயிற்சியால் சொல்கிறேங்க, கண்டிப்பாக பர்ஃபெக்டாக இது வந்து வேலை செய்யும். சொந்தமாக வீடு கட்ட முடியலை, நான் ஒரு இடம் வாங்க முடியல, இடத்த விற்க முடியல, அதில் தடை வந்துட்டே இருக்குது, என்னன்னே தெரியலையா, இப்போ விற்பாங்க. அந்த இடத்துல போய் வீடோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குறது, மாற்றுறது, பண்ணுறது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஆனால் சுப செலவாக பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு யோகம் வந்து இருக்குங்க.
அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் வந்து நல்லா இருக்குதுங்க. லக்னத்தில் சூரியன் இருந்தால் அரசியல் அரசாங்க வேலை சூப்பராக இருக்கும், பார்த்துக்கோங்க. வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை நிரந்தரமாக கிடைக்கும், இனிமேல் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்களா, இல்லை வெளியூரில் வேலை பார்க்குறீங்களா, இல்லை ப்ரமோஷன் வரணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, உங்களை ஏமாற்றிருப்பாங்களே நாளைக்கு இன்னைக்குன்னு ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லி, ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதற்கான நேரம் இந்த ராகு கேது பயிற்சி. அந்த விட்டுட்டு தான் எத்தனை பேர் வேலையை விட்டுட்டு வீட்டில் இருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குங்க. கடனை எத்தனை பேர் அடைக்காமல் இருக்கீங்க? இந்த ஏழரை சனி முடிஞ்சால் சொல்கிறேங்க, எவ்வளவு கடன் தலைக்கு மேலே அந்த கடன் எல்லாம் பேஸ் பண்ணி அடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. மருத்துவ செலவு குறையும். உடம்பு நல்லா இருந்துச்சு இப்போ இல்லையா, என் லைஃப்பில் இப்போ நான் மருத்துவ செலவு எனக்கு அதிகமாக இருக்குது, ஏதாவது கொஞ்சமாவது ரெக்கவரி ஆகுமா? கண்டிப்பாக ஆகுங்க. மருத்துவ செலவு இல்லை, தாய்மாமன் உறவு வந்து நல்லாயிருக்கும், வெளிநாடு யோகம் நல்லாயிருக்கும், வெளியூர் யோகம் நல்லாயிருக்கும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் கவலை மட்டும் படக்கூடாது. கவலையே படாமல் எல்லா விஷயத்தையும் ஸ்டெப் எடுத்து முன்னேறி வச்சுக்கிட்டே இருங்க. வெற்றி படி உங்களை நோக்கி தான் வருங்க. தோல்விப்படி பின்னால் காலை எடுத்து நீங்கள் வைக்கவே கூடாது. நீங்கள் வாழ பிறந்தவங்க, கண்டிப்பாக சந்தோஷமாக வாழ போகிறீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை வந்து நல்லாயிருக்கும், திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். கடனை எங்கே வேணால் போய் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் உத்தியோகம் இனிமேல் தைரியமாக இறங்கி வேலை செய்யுங்க. எந்த